ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் தேர்ஸ்டே அன்னைக்கு எடுத்தது. ஊருக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங் ஒரு 3:30க்கு வந்து நாங்கள் கார் வந்து பெங்களூர்லேருந்து எடுத்தாச்சு. எடுத்து அப்படியே வந்துட்டு இருந்தோம். சரி டிராஃபிக் இருக்காது பார்த்தா அப்படி அந்த அன்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கர டிராஃபிக்காக இருந்துச்சு. சரி ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போய் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். குட்டீஸ் ரெண்டு பேரும் கார் ஏறினோடனே கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க, அப்படியே தூங்கிட்டாங்க. சாப்பிட வரப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எழுப்பணும். அது வரைக்கும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. ஒரு 9 o'clock வரைக்கும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கும் வந்து கொஞ்சம் அவங்கள வச்சு மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. நாங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்தாச்சு. ஏன்னா பயங்கர பனிமூட்டம். ஒரு சிக்னலில் மாட்டினோம் அப்படின்னா எல்லா சிக்னல்லையுமே கண்டினியூஸாக மாட்டுற மாதிரியே ஆயிடுச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் 5 மணி 6 மணிக்கெல்லாம் வந்து 5 மணிங்கிறப்ப தருமபுரியெல்லாம் வந்துட்டோம். அவ்வளோ ஸ்லோவாக தான் வந்தோம். பட் வந்து கொஞ்சம் ஏர்லியாகவே கிளம்பணும் அப்படிங்கன்னா சீக்கிரமாக வர முடிஞ்சிருச்சு. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அந்த பனிமூட்டத்தை அழகாக ரசிச்சுக்கிட்டே, சரி நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா ஹஸ்பண்ட்கே தூங்கிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தூங்காமல் அப்படியே மெயின்டைன் பண்ணி வந்தோம். ஏன்னா உண்மையுமே பார்த்திங்கன்னா இந்த ஹைவேஸ்லலாம் வந்து இந்த சென்டரில் வந்து மரம்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னா வரதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எல்லாம் மரம்லாம் இல்லைன்னா ஆப்போசிட்டில் ஏதாவது வண்டி வந்தால் எங்கேயாவது கொண்டு போய் மோதிருவோமோ அப்படின்னு ஒரு பயம் வேறு இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படியே பார்த்து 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 பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இருந்தோம். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 4 o'clock மேலே இருக்கும். அப்போவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பனிமூட்டம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் வந்த அன்றைக்கி தருமபுரி டு தொப்பூர் அந்த சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஆக்சிடென்ட் ஆகிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் கேட்குறப்ப கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருந்தது. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா தருமபுரியிலேருந்து ஹைவேஸில் தொப்பூர் வராமல் தொப்பூருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே போய் சுற்றி வர மாதிரி, அது ஒரு சின்ன கிராமத்தில் போய் உள்ளே போய் வர மாதிரி ஒரு ரூட் வந்து காமிச்சிருந்துச்சு. சரி ஓகே நம்ம அதிலேயே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூட்டில் தான் வந்திருந்தோம். உண்மையுமே அந்த ரூட் பார்க்க அவ்வளோ செம்மையாக இருந்துச்சு. ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் அப்படின்னா அதுதான். காலையில் எழுந்திரிச்சு நல்லா கோழி கூவுற சத்தம், அழகான ஒரு வீடு, அதில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் மாடு ஆடு நல்லா கட்டியிருந்தாங்க. உண்மையுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா செவந்தி பூச்செடி அப்படிலாம் நிறைய இருந்துச்சு, பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அப்படி நாங்கள் வந்து எப்போ போல் சேலம் வந்து சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். நாங்கள் எப்பவுமே இந்த ஸ்ரீ ஆரியாஸில் தான் வந்து சாப்பிடுவோம். சேலம் வந்துட்டாலே ஏர்லி மார்னிங் கிளம்புறோம் அப்படின்னாலும் இங்கே வந்துடுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரேட் ஓகே, சாப்பிட்றதுக்குமே டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போகிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் ஓரளவுக்கு கிளைமேட்டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. சரி அதையுமே ரசிச்சுட்டு அப்படியே போயிட்டுருந்தோம். ஏன்னா அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலம் வரைக்கும் பயங்கர டிராஃபிக்காக தான் இருந்துச்சு. சரி வர வழியில் பார்த்திங்கன்னா இந்த கல்லெல்லாம் பார்த்து எனக்கு வந்து இடிக்கிற கல் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்கறக்காக தான் வந்திருந்தோம். அப்போ நிறையா ஆட்டாங்கள் எல்லாம் கமுத்தி போட்டிருந்தாங்க. ஒரு கல் வாங்க போனால் நம்ம ஒரு கல்லாக வாங்குவோம், எப்போ போல் 2 கல் 3 கல்லுன்னு சொல்லி இடிக்கிற கல்லை நான் குட்டி ஆட்டாங்கள் எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த வீடியோ நான் ஷார்ட் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி கல் தான் நான் வாங்க போனது. ஏன்னா நான் வாங்கினது என்னமோ வெவ்வேறு கல் தான் வாங்கினேன். 1000 ரூபாய் அப்படியே அங்கே ரவுண்டாக வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு வந்துட்டோம். கல் எல்லாமே பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு அப்புறம் குட்டீஸ் 2 பேர் இடிக்கிற கல் கேட்டிருந்தாங்க சொல்லி அதுவுமே வாங்கி கொடுத்தோம். இது வாங்கி கொடுத்துட்டு வீட்டுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்கி இது எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே, அதாவது நாங்கள் வியாழக்கிழமை ஊருக்கு வந்தோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் ஷாப்புக்கு நான் வந்து கொண்டு போய் விடுறேன் அப்படின்ட்டாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சிவா டெக்ஸ்டைல்ஸ் தான் போயிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வரல, நீங்கள் போய் ஒரு நாள் பண்ணுவீங்க, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களை கொண்டு போய் விட்டுட்டு அவங்க வந்து ஊருக்கு போயிட்டாங்க. நான் அக்கா குட்டீஸ் நாங்கள் மொத்தம் போயிருந்தோம். போயிட்டு ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஐஸ்கிரீம் எல்லாமே இருந்துச்சு. சரி அதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ஆவின் போகலாம் அப்படின்னு சொல்லி தான் போயிருந்தோம். அங்கே வந்து ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட போயிருந்தோம். எனக்கு அங்கே பால்கோவா சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. நாங்கள் போனதே கிடையாது, போகணும்னு ஃபஸ்ட்டு ஆசைப்பட்டிருந்தேன். அப்புறம் போயிட்டு அப்படியே பால்கோவா ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ப்ளே ஏரியாவும் இருக்கும். அங்கேயே வந்து அவங்கள கொஞ்சம் நேரம் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் கடைக்கே போனோம். ஆவின் ஜங்ஷன் இது வந்து பார்த்திங்கன்னா வீரவண்டி பிரிவில் இருக்குது, திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில். அதுக்கப்புறம் அங்கே போய்ட்டு நல்லா ஜாலியாக வந்து குட்டீஸ் ரெண்டு பேர் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு விளையாண்டுருந்தாங்க. நாங்களும் அவங்களுக்கு கூட கொஞ்சம் வந்து விளையாண்டுட்டு அப்படியே நல்லா திருப்பி ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பால்கோவா வீட்டுக்கு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். பாருங்கள் மேடம் என்ன நல்லா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கோர மாட்டாங்க. அவங்களுக்கு ஏறி கோர்றதுக்கு பயம், ஒரு கையில் ஐஸ்கிரீமும் வேணும், ஒரு கையில் பிடிச்சிட்டு தூரியாக ஆடணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேர்த்துக்குமே கொஞ்சம் பயம் இருந்துச்சு, எங்காவது நம்ம கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீமை கீழே போட்டால் அம்மாங்க அடிப்பாங்களே அப்படிங்கிற ஒரு பயமும் ரெண்டு பேர்த்துக்குமே இருந்துச்சு. எங்கே அடி வாங்கிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஐஸ்கிரீம் வந்து ரெண்டு பேரும் சாப்பிட்ருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ ஹாப்பியாக வந்து தூரி ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சிவா டெக்ஸ்டைல் தான் போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போயிருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு சாரீ எடுத்து, சரி இன்றைக்கி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். கொஞ்சம் கிராண்ட் ஆஃப் சாரீஸ் எல்லாமே கொஞ்சம் ஹை ரேட்டில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று போனால் பட்டு சாரீ, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக தான் எடுத்துகிட்ருக்கோம். சரி கொஞ்சம் நல்லா தான் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி போயிட்டு சாரீ எல்லாமே பார்த்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஒரு 2-3 சாரீ வந்து இல்லாத கலர்ஸாக பார்த்து எடுக்கணும், சிம்பிளான ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் நீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்துருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு சாரீ வந்து சும்மா வச்சு மட்டும் பார்த்தோம். இந்த சாரீ வந்து அவங்க கட்டியே விட்டுருந்தாங்க. கட்டி விட்டு பார்த்தாங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் எல்லாமே ஒரே பட்ஜெட்டில் போக வேண்டாம், அதுவும் இல்லாமல் ஒரே கலராகவும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இதை கட்டியெல்லாம் பார்த்தேன். உண்மையுமே கலர் வைஸ் நல்லா தான் இருந்துச்சு. பட் இருந்தாலுமே சரி ஓகே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம்.
ஃபஸ்ட்டு ஒரு சாரீ காமிச்சோம் பார்த்திங்களா, அதை வந்து நான் வந்து ஃபைனல் பண்ணிட்டேன். ஃபைனல் பண்ணாலும் எனக்கு இந்த சாரியுமே ஒரே கலரில் இருக்கே அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். ஏன்னா அந்த கட்டியூர் அக்கா வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷமும் 15 வருஷமும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சூப்பராக கட்டி விட்டுருந்தாங்க. ஒரே நிமிஷத்தில் வந்து சாரீ வந்து பார்த்திங்கன்னா கட்டி விட்டுட்டாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. பொங்கலுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. 4000 சாரீ வந்து இது வந்து 2000 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஒரே கலர் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2-3 கலர்ஸ் பார்த்தோம். பட் எதுவுமே எனக்கு செட் ஆகலை. சரி ஓகே பார்க்குற வரைக்கும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் ஃபஸ்ட்டு எடுத்த சாரீ அங்கே அந்த அதே செக்ஷனில் வந்து இன்னொரு சாரீ பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பார்த்து ஃபைனல் பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே வந்து சாஃப்ட் சில்க் சாரீஸுமே இருக்குது பட்டில். பட் ரேட் கொஞ்சம் 6000 7000 சொன்னாங்க. சரி ஓகே இப்போதைக்கு வேண்டாம், ரொம்ப க்ளோஸ் ஃபங்க்ஷன் மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ் எதாவது வந்தால் அப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சில சாரீஸ் மட்டும் பார்த்துட்டு இருந்தோம். நாங்கள் வந்து பெருசாக பட்ஜெட் வந்து செலவு பண்ணக்கூடாது, பட் இருந்தாலும் சாரீ வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி பார்த்தோம். டிஷ்யூ கிளாத்லாம் பார்க்க போயிருந்தோம். அங்கே ஃபைனலாக முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ராம்நாத் செட்டியார் போயிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து இந்த வருஷம் பூ பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு திருப்பி சென்னை 6 போனோம். பட் அதெல்லாமே என்னால் சுத்தமாக வீடியோவே எடுக்க முடியல. பாப்பாவை மேனேஜ் பண்ணிட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு ட்ரெஸ் எடுக்கிறதுல மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு இருந்தோம். நைட்டு வீட்டுக்கு வரப்போ ஒரு 7 8 o'clock பக்கமாயிருச்சு. அப்பா கிட்ட செம்மையாக திட்டு வாங்கிட்டு இருந்தோம். வீட்டுக்கு வந்து நல்லா தூங்கி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில், அதாவது சனிக்கிழமை காலையில் தம்பி வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்கள். எனி டைம் வந்து இந்த ரொட்டாவேட்டர் மேலே, டிராக்டர் மேலே, இல்லைன்னா பைக்கு மேலே, இது மேலே மட்டும்தான் ஏறி உட்காந்துட்ருக்கான். வீட்டுக்குள்ளே வர பழக்கமே கிடையாது. எப்போவுமே அவனுக்கு அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அவ்வளோ குஷி. ஏன்னா நம்ம மிரட்ட மாட்டோம், மிரட்டினா சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்காங்க, நம்மளே திட்டுறதுக்கு ஆள் இருக்காங்க, கூட சேர்ந்துட்டு என்னை அடிக்கிறது திட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவன் வந்து பண்ணிகிட்ருக்கான். பாப்பாவும் குட்டீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு சைடு வந்து விளையாண்டுருந்தாங்க. இவன் ஒரு சைடு கீழே வந்து இறங்க தெரில, மேலே ஏறிட்டான். ஏன்னா கீழே இறங்க தெரியாமல் இது பண்ணிருந்தா கரெக்டாக பாருங்க எப்படியெல்லாம் இறங்கி வரான் அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கெல்லாம் இந்த மாதிரி தெரியுமான்னு தெரியல. நான் இப்போ இருக்க குட்டீஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆக்டிவாக இருக்காங்க. வீட்டுக்குள்ளே வரதில்லை, நல்லா பிரெயின் வந்து அவங்களுக்கு ரொம்பவே நல்லா வேலை செய்யுது போல். எப்படிலாம் யோசிச்சு என்னென்னலாம் பண்ணணுமோ அப்படிலாம் பண்ணி ஏறிட்டுருக்கான். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சம்மத்தான் நின்றுட்டா. இங்கே மேலே ஏறக்கூடாது அப்படின்னு சொன்னால் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நின்றுட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் இதில் விளையாடுறது, அதுக்கப்புறம் டிராக்டருக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தூரம் வந்து ஒரே குஷியாக தான் இருக்கார் அம்மா வீட்டுக்கு வந்தாலே. அதுவும் இல்லாமல் முன்னத்து நாள் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து வெள்ளிக்கிழமை கடைக்கு போகிறப்ப தம்பியை வந்து அம்மா கிட்டே விட்டுட்டு போயிட்டேன். அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பட் நைட்டு வந்ததும் அம்மா அம்மான்னு வந்து ரொம்ப நாள் பார்க்காத மாதிரி ஆக்டிங் கொடுத்துட்டெல்லாம் இருந்தான். நீ எப்பேற்பட்ட ஆள் எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இது பண்ணிகிட்டு இருந்தோம். பாருங்கள் கீழே இறங்குறது மேலே ஏறுது, இங்கே மேலே ஏறி நின்று எங்கேயாவது கீழே விழுந்தானா என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லி அப்பா வந்து திட்டுறாங்க. அப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா அவன் என்னை சுத்தமாக கண்டுக்கல, என்னமோ பண்ணுறா போடா அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அங்கே ரெண்டு குட்டீஸ் அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா இந்த ரெண்டு கெடாயும் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஃபைட் பண்ணிடுச்சு. பாருங்கள் கொஞ்சிட்டு இருக்க திடீர்னு சடனாக ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்க எவ்வளோ தூரம் நம்ம எங்காவது வந்து கிட்ட போய் நம்ம முடுக்கறதுக்கு போனோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து தொத்துறதுக்கு வந்து நம்ம ஹைட்டுக்கு வந்து மேலே இது பண்ணுது. அதெல்லாம் பார்க்குறப்பே கொஞ்சம் பயமாக இருக்கும். நான் வந்து கிட்டேயே போக மாட்டேன். பக்கத்தில் நின்று வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு திரும்பி வந்துட்டேன். ஏன்னா இதில் இந்த பக்கம் இருக்க லெஃப்ட் சைடில் இருக்க கடாய் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கிட்ட ரொம்பவே க்ளோஸாக இருக்கும். தம்பியை வந்து இடிக்காது, எதுவுமே பண்ணாது. அதுக்கப்புறம் தம்பி மீன் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் சேர்த்து இழுத்துட்டு போயிட்டான். சரி வாடா அந்த தொட்டிக்குள்ளே இருக்கிற மீன் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். இது ரொம்பவே ஒரு சின்ன தொட்டி. இந்த தொட்டியை தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கிறப்பெல்லாம் விளையாண்டுட்டு இருந்தோம். இந்த தொட்டியில் அவ்வளோ பாசம் இருந்துச்சு. ஆனால் இந்த மீன் வந்து இப்போ உள்ளே விட்டதுக்கப்புறம் சுத்தமாக பாசங்கிறதே இல்லை. அவ்வளோ நீட்டாக இருக்குது தொட்டி பார்க்குறதுக்கே. பாருங்கள், இவ்வளோ அழகான ஒரு பிளாக் கலர் மீன் வந்துட்டு இருக்குது. இதில் நிறைய துரத்துக்குட்டி வேறு இருந்துச்சு. அதெல்லாமே பார்த்துட்டு ஹஸ்பண்ட் வந்திருந்தாங்க. வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எங்களோட தோட்டத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். அங்கேயுமே போய் ரொம்ப நாள் ஆச்சு. சரி ஓகே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிருந்தோம். பாப்பா, தம்பி, நான், அத்தை, மாமா வந்து அப்படியே பைக்கில் வந்துட்டாங்க. நாங்கள் மட்டும் காரில் வந்து போயிட்டோம். ஏன்னா அத்தையும் ஹஸ்பண்டும் வந்து எங்களை வந்து பிக்கப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து தோட்டம் போயிருந்தோம். அங்கேயுமே வந்து இங்கே பார்த்திங்கன்னா பாப்பா போனதுமே வந்து கீரையெல்லாம் நிறைய இருக்கும். சுக்குட்டி கீரை வந்து எல்லா மரத்துக்கிட்டேயுமே இருக்கும். சரின்னு சொல்லி பாப்பாவுக்கு வந்து சுக்குட்டி பழமெல்லாம் பறித்து கொடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா அதெல்லாம் வந்து நம்ம சின்ன வயசில் சாப்பிட்டது, இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்களோ மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. எங்கெல்லாம் சுக்குட்டி கீரை இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து பழம் வந்து பறித்து கொடுத்துட்டு இருந்தேன். அவ்வளோ ரொம்பவே விரும்பி சாப்பிட்ருந்தேன். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த சுக்குட்டி பழம் எல்லாம். எங்கே பழுத்துருக்கோ அதெல்லாமே பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பறித்து கொடுத்துட்டேன். இதெல்லாம் சூப்பராக கொடுத்தாங்க. இதெல்லாம் தான் அம்மா சின்ன வயசில் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பாப்பா கிட்ட நான் வந்து ஒவ்வொன்றுமே சொல்லிகிட்டு இருந்தேன். அவ்வளோ அவ்வளோ அழகாக ரசித்து கேட்டுட்டு பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே புரிய ஸ்டேஜ் அப்படிங்கனால என்னோடய சின்ன வயசு கதையெல்லாம் வந்து பாப்பா வந்து கேட்கறக்க ஆரம்பிச்சிட்டா. நானும் அவகிட்ட ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொன்றும் பண்ணப்பெல்லாம் இதெல்லாமே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் நாங்கள் லாஸ்ட் டைம் வாங்கிட்டு இருந்த வாழை எல்லாமே மாமா வந்து நெட்டி வச்சுருந்தாங்க. அதுக்குமே பார்த்துட்டு தண்ணியெல்லாம் நீக்கி விடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே சுத்தம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வந்துட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம். தம்பி வந்து பார்த்திங்கன்னா சிறு செப்பல் வந்து போட சொன்னால் அந்த செப்பல் வந்து கட்டி பிடிச்சிட்டு இருந்தான். ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். வாழையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சு. லாஸ்ட் டைம் வாங்கிட்டு இருந்தது எல்லாமே தழைஞ்சிருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு போனால் இந்த சப்போட்டா சூப்பராக காய் பிடிச்சிருக்கு. ஏன்னா பழுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளாகும். ஏன்னா ஃபஸ்ட்டு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சப்போட்டா இருந்துச்சு. பட் அதை தான் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இது வந்து நார்மலான சைஸ் சப்போட்டா தான். அதுக்கப்புறம் இப்போ ஒரு தொட்டி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் தான் இது பண்ணியிருந்தோம். அதுக்கு மாமா வந்து செட் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் போட்டு பார்த்து வந்து பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்திருந்தோம். அப்படியே வந்து லெமன்லாம் பறிச்சுட்டு அது எல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். பாப்பாக்கெல்லாம் இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா. ஏன்னா இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து எங்கேயுமே இது பண்ணல. அம்மா வீட்லேயும் இந்த மாதிரி இந்த செடி எல்லாமே எதுவுமே கிடையாது அப்படிங்கிறனால நாங்கள் வந்து இங்கே வந்து அந்த மாதிரிலாம் வேலை செஞ்சிட்ருப்போம்.
அதிலிருந்து லெமன்லாம் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அத்தை மாமா எப்போவுமே ஃபுல்லாக பழுத்ததாக பறிப்பாங்க. நாங்கள் வந்து லைட்டாக பழுத்த மாதிரி இருக்கிறது எல்லாமே சேர்த்து பறிச்சிட்டு இருந்தோம். பாப்பாவும் ஒரு சைடு பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கொஞ்சம் பச்சை காயெல்லாம் பறிச்சிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு முள்ளுக்குள்ளெல்லாம் கையை விட்டு கஷ்டப்பட்டு பறிச்சாச்சு. இருக்கிற காயெல்லாம் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரவள்ளி கிழங்கு வந்து இங்கே நெட்டி வச்சுருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சி இழுத்துட்டேன், பாதி வந்துச்சு. கடைசியில் பார்த்தா ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி உள்ளே இருந்துச்சு. அதுவே ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் நான்லாம் அந்த மரவள்ளி கிழங்கு அதிகமாக சாப்பிட்டதும் கிடையாது, இந்த மாதிரிலாம் பண்ணது கிடையாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு சைடில் இது தோண்டி விட்டுட்டு தான் பிடுங்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி சரி ஓகே ஓகே பிடுங்க பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலை வாங்கிட்டு நான் வந்து அதை ரசிச்சுட்டு பார்த்துட்டு இருந்தேன். கடைசியில் பாப்பா நானும் கொத்துறேன் அப்படின்னு சொல்லி மம்டியெல்லாம் வாங்கி கொத்திட்டு இருந்தேன். அதெல்லாம் பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாருங்கள் உள்ளேருந்து எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இது வந்து ஒரே ஒரு செடி தான், ஒன்றே ஒன்று தான் எடுத்தோம். பட் அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ரொம்ப பெரிய பெரிய காய் பீஸாக இருந்துச்சு மரவள்ளி கிழங்கு. அத்தை சொன்னாங்க திருப்பி இந்த மண்ணை மூடி விட்டிங்க அப்படின்னா இதில் இருக்கிற வேர்லேருந்தே வந்து மழை திருப்பி முளைச்சி வரும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே பார்த்துட்டு இருந்தோம். பாருங்கள் தோண்ட தோண்ட வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ வந்திருக்குதுன்னு பாருங்கள். இவ்வளோ வந்து கிடச்சிருச்சு ஒரே ஒரு செடியிலேருந்து. பட் இன்னுமே தோணுனா இருந்திருக்குமோ என்னமோ தெரியல. பாப்பா வந்து அதுக்கப்புறம் வந்து மண் எல்லாமே எடுத்து போட்டு விளையாண்டுருந்தா. நானும் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்தானோ இல்லையோ பாப்பா கேட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மம்டியை வந்து பிடுங்கிட்டான். எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஒரு பக்கம் மண்ணெல்லாம் கொத்திட்டு இருந்தான். பாப்பா கிட்ட இது எல்லாமே உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவா அவன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொன்னான். ஏன்னா அதெல்லாம் கேட்குறப்ப அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க இந்த லைஃப் எவ்வளோ லவ் பண்ணுறாங்க, இந்த லைஃப் இல்லாமல் பெங்களூர் லைஃப் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க, பெங்களூர் லைஃப் வந்து அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கலையோ அப்படின்லாம் நாங்கள் வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொண்டு வந்து அந்த மரவள்ளி கிழங்கு இது கழுவி வச்சாச்சு. தம்பி வந்து பார்த்திங்கன்னா பாப்பா கிட்ட இருக்கிற மம்டி பிடிங்கி அவர் வந்து கொத்துற அப்படின்னு சொல்லி கொத்திட்டுருக்கிறான். அவனுக்குமே இந்த லைஃப் தான் ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி தோட்டத்துக்குள்ளே ஜாலியாக சுற்றணும். பெங்களூரில் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கிறதுக்கு எந்த குட்டீஸுக்கு தான் பிடிக்கும். இந்த மாதிரி ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறது அவங்களுக்கு பிடிச்சிருக்குது போல். சரி ஓகே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறது பாருங்கள் மம்டி என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. மாமா வந்தாங்களோ இல்லையோ மாமா பார்த்ததும் வந்து அவ்வளோ குஷியாக ஓடுறக்க ஆரம்பிச்சிட்டான். மாமா அங்கேயே இரு நானே வர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கம்முன்னு நிற்கிறான். ஏன்னா இது நம்மளாம் இங்கேயே நில்லுன்னு சொன்னால் நிற்கவே மாட்டான். அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தாத்தாங்கனால ரொம்ப பிடிக்கும். ஆத்தாங்க பிடிக்குதோ இல்லையோ தாத்தாங்களும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து புதினா போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா ஆக்சுவலி அது வந்து பூடுமே இருக்குது, பூடை தாண்டி புதினா வந்து பார்த்திங்கன்னா நிறைய தழைஞ்சிருந்துச்சு. சரி ஓகே அதை பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நானும் அத்தையும் வந்து பறிச்சுட்டு இருந்தோம். பாப்பா சரி மரத்துக்கெல்லாம் தண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரத்துக்கு மேலையெல்லாம் தண்ணி அடிச்சிட்டு இருந்தா. அவகிட்ட இருந்து தம்பி வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கிட்டான். நானும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கி அடிச்சிட்ருக்கான்.
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க அந்த லைஃப். இந்த மாதிரி ஒன் வீக்கெண்ட்ஸில் ஒன் டே கூட்டிகிட்டு போனால் கூட குட்டீஸ் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க போல் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து இளநீ போடுறேன்னு சொன்னாங்க. சரி ஓகே எல்லாருமே இளநீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ குடிக்கிறதுக்காக வந்துட்டோம். தம்பி பாருங்க இங்கே வரைக்கும் தண்ணியை தூக்கி அடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டுருந்தான். ஏன்னா தம்பி வந்து பார்த்திங்கன்னா கடைசி இந்த பைப்பில் குளிக்கிறதுக்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டான். ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு குளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். வாடான்னு சொன்னால் கூட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தான் தம்பி. அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு நீ என்னமோ பண்ணுடா போடா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து விட்டுட்டு எங்கள் கூட வந்துட்டா. ஹஸ்பண்டும் அத்தையும் சேர்ந்து இளநீ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இளநீ போட்டுட்டு இருந்தாங்க. பாப்பா வந்து இளநீ கட் பண்ணி கொடுத்தோன்னா அது வந்து அழகாக குடிச்சிட்டு இந்த ஸ்ட்ராவே வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி ஜெயம் இதோட ஸ்ட்ரா தான், அதை வச்செல்லாம் இளநீ குடிச்சிட்டு இருந்தா. ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க குட்டீஸு. இந்த மாதிரி வெளியில் இருக்கிற எங்களுக்கு ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜில் போய் இருக்கிறதுக்கு அவ்வளோ பிடிக்கும். அதில் நாங்களும் ஒரு ஆளுன்னு சொல்லலாம். எங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் இருந்தாலும் இப்போ வந்து பெங்களூரில் இருக்கனால இந்த லைஃப் தான் எங்களுக்கு வில்லேஜ் லைஃப் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து இளநீ வந்து குடிச்சிட்ருக்கான். அப்படியே மத்தியானம் லஞ்சுமே அங்கேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். அப்புறம் ஒரு இளநீ தூக்கிட்டு எப்படி குடிச்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் எல்லாம் மட்டை வேணும் அப்படின்னு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையெல்லாம் வந்து மாமாவும் மச்சாவும் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மரத்தில் நெல்லிக்காய் அவ்வளோ காய்ச்சி கிடக்குது. அதெல்லாம் பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு சூப்பரான லைஃப் வந்து அந்த அன்றைக்கி என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே மத்தியானம் லஞ்ச் அங்கேயே முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். இல்லை பாருங்கள் எவ்வளோ குட்டி குட்டி நெல்லிக்காய் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. பட் எப்போ பெருசாகும் இதாகும்னு தெரியல. அப்படி அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ரிட்டன் வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். நாங்கள் அங்கேருந்து கிளம்புறப்போ ஒரு 4 o'clock 4:30க்கு மேலே தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். சூரியன் மறையிற ஸ்டேஜில் தான். நம்ம விடுதை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பெங்களூரில் வில்லேஜ் லைஃப் பிடிக்குமா இல்லை சிட்டி லைஃப் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting.